ரெண்டாவது கஸ்டடியில் இருக்கிற ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். அதான் ஜஸ்ட் ரீட் அவுட் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மத்திய தொலைத்தொடர்பு துறையால் ஒதுக்கப்பட்ட டூ ஜி அலைக்கற்றை விவகாரத்திற்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் கலைஞர் தொலைக்காட்சி மற்றும் சினியுக நிறுவனத்துக்கும் இடையே நடந்த கடன் பரிவர்த்தனைக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது என்றும், எனவே மத்திய புலனாய்வு துறைக்கோ வருமான வரித்துறைக்கோ எந்த விதமான சந்தேகம் இருக்குமானால் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் கலைஞர் தொலைக்காட்சி நிறுவனத்தின் ஆவணங்களையும் கணக்குகளையும் சரிபார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
ம் ம் ம்
Suggested the boss said okay.
Oh.
I'll uh, take your opinion also. It's better ma'am.
Yeah, yeah, it's definitely better than what he was saying.
நான் டிஜே பண்ணிடுறேன் மேடம். நீங்க என்னை ஆக்குங்க, மறந்துடாம டிஜே.
நீங்க தான் என்னுடைய எதிர்காலத்துல சொல்றேன் இருக்கீங்க.
சமீபத்தில் டூ ஜி அலைக்கற்றை வழக்கில் திமுக மூத்த தலைவரும் எம்பியுமான டி ஆர் பாலுவின் ஆடியோ வெளியாகி பரபரப்பை கிளப்பிய நிலையில் ஆ ராசாவின் ஆடியோவும் வெளியாகி பகீர் கிளப்பியது. தற்போது இவர்களை தொடர்ந்து திமுக எம்பி கனிமொழியின் ஆடியோவும் வைரலாகி வருகிறது. டூ ஜி வழக்கு விமர்சனங்கள் சமீப காலமாக தீவிரமடைந்து வருகிறது. பல கோடிகள் ஊழல் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய ஊழல்களில் இதுவும் ஒன்று என்று மிக பிரபலமான பத்திரிகை தகவல் வெளியிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் திமுக எம்பி கனிமொழியும் ஜாபர் சேட்டும் இடையே நடந்த உரையாடல் ஆடியோ வெளியாகி இந்திய அரசியல் வட்டாரத்தில் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அவர் டூ ஜி வழக்கில் இருந்து உங்களை விடுவிக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை டிஜி ஆக்க வேண்டும் என்று டீலிங் பேசியுள்ளனர். டூ ஜி அலைக்கற்றை முறைகேட்டில் ஈடுபட்ட நிறுவனத்திடமிருந்து சட்டவிரோதமாக கனிமொழி இயக்குநராக இருந்த கலைஞர் டிவிக்கு பணம் பெறப்பட்டது. இந்த குற்றச்சாட்டிற்காக டெல்லி திகார் சிறையில் கனிமொழி, ஆ ராசா உள்ளிட்டோர் அடைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கோடிக்கணக்கில் மக்களின் வரிப்பணத்தை ஊழல் செய்த ஊழல்வாதிகளுக்கு மீண்டும் மக்கள் வாய்ப்பு கொடுத்தது ஏன் என்கின்ற கேள்வியை சமூக ஆர்வலர்கள் பதிவு செய்து வருகின்றனர் என்பதும் கவனிக்கத்தக்கது.